திருமணத்துக்கு முன்னாடி நான் ராஜாவாக இருந்தேன். ஆனால் திருமணம் சொல்லக்கூடிய எங்கள் முன்னோர்கள் வந்து பாரு, நீ சும்மா இருக்காமல் கல்யாணம் பண்ணிக்கோ பண்ணிக்கோ பண்ணிக்கோன்னு பண்ணி குறைஞ்சது வந்து ஒரு 2 மாதம் தான் நான் நல்லா நிம்மதியாக இருந்தேன். இந்த 2 மாதத்துடைய 60 நாள் கழித்து எனக்கு அவங்களுக்குமே, அதாவது என்னை நம்பி வந்தக்கூடிய பெண்ணுக்குமே 2 பேர்த்துக்குமே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்து இருக்க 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 அது குறைவாக தான் ஆகிட்டுருக்கு அப்படின்ட்டு சூழ்நிலைக்கு இந்த மேசராசிக்காரங்க தள்ளப்படுவாங்களா? நிச்சயம் தள்ளப்படுவாங்க. அப்போது இந்த உங்கள் ஜாதகத்தில் அப்படி இருக்கக்கூடிய ஜாதகத்தில் குரு பகவான் எந்த இடத்துல இருக்கிறார்? இப்போ உதாரணத்துக்கு குரு பகவான் உங்களுக்கு பாக்கியஸ்தானம் சொல்லக்கூடிய 9ஆம் இடத்துல Dhanusu இல் உட்காந்துருக்கார், ஆட்சி பலத்தில் உட்காந்துருக்கார் வச்சுக்கோங்க. இந்த ஆட்சி பலத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு 11ஆம் ஸ்தானம் Thulam. அப்போ சுக்கிரனை இந்த மேசராசிக்காரங்க வசியப்படுத்தி இழுத்துட்டால் உங்களுக்கு மனைவி மூலமாக வரக்கூடிய பிரச்சனைகள் சால்வ் ஆகும். உங்களுக்கு மனைவிக்கும் கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங் கரெக்டாக அமையும். அது மட்டும் இல்லாமல் அந்த சுக்கிர பகவான் எந்த நட்சத்திரத்தில் பாதத்தில் அமர்ந்திருக்கிறோ அந்த கிரகத்தோடைய உபாசன தேவதையும் பிடிச்சா இன்னும் உங்களுக்கு தொழில் மூலமாக பிரச்சனைகள் சால்வ் ஆகுமா? நிச்சயம் சால்வ் ஆகும். சுக்கிரன் எந்த ஸ்தானத்தில் இருக்கட்டும், அப்போ சுக்கிரனுடைய பொருள்கள் வசிய பொருள்கள் இருக்குது. அதேமாரி வந்து சுக்கிரனுடைய பூஜை பொருள் இருக்குது, சுக்கிரனுடைய நிறம் சொல்லக்கூடிய நிறங்கள் இருக்குது, பூக்கள் இருக்குது, அர்ச்சனைகள் இருக்குது, தெய்வங்கள் இருக்குது. அதனால் இப்படி நம்மளுடைய முன்னோர்கள் ஒவ்வொரு கிரகத்துக்குமே அதுக்கு தகுந்தாப்பில் வந்து பணம் பூஜைகள் புலஸ்தானங்கள் சொல்லக்கூடிய அமைப்புகள் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சீக்கிரட்டான வந்து பணம் வசியத்துக்கு சில பொருள்கள் கொடுத்துருக்காங்க. அந்த பொருள்களை நம்ம யூஸ் பண்ணாவே போதும்.